ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீருவதற்கு இன்றைய தினம் திங்கட்கிழமையில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பிரதோஷத்தில் செய்ய வேண்டிய வழிபாட்டை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம துயரத்தில் இருக்கும் பொழுது நம்மளை தாங்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வங்களில் முதன்மையானவர்னு பார்த்தா சிவபெருமான். சிவபெருமானை வணங்குறவங்களோட எண்ணிக்கை இன்றளவும் அது பெருகிக்கிட்டே இருக்கே தவிர ஒரு நாளும் குறைஞ்சதில்லை. சிவபெருமானை நம்ம சில வழிகளில் வழிபடும் போது நம்முடைய துயரங்கள் விரைவிலேயே தீரும். பிரதோஷ வழிபாடு அப்படின்னாலே நம்முடைய சகல துன்பங்களும் தீர செய்யக்கூடியது. அதுலேயும் நம்முடைய கர்ம வினையால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் தீரணும்னா பிரதோஷ வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்பிரதோஷம் வரக்கூடிய நாட்களை பொறுத்து அதோட முக்கியத்துவமும் அமையும். இன்றைய தினம் பிரதோஷம் சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமையில வந்திருக்கு. அதுவும் வளர்பிறையில வந்திருக்கு. நம்முடைய வாழ்க்கையில உள்ள துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து இன்பங்கள் செல்வங்களும் வளர்வதற்காக வணங்கப்படும் நாள் தான் இந்த நாள். இந்த நாளில் சிவபெருமானை நம்ம எப்படி வழிபட்டால் நம்முடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருந்தால் கட்டாயம் பிரதோஷ வேளையில் போயிட்டு சிவ வழிபாடு சிவ தரிசனம் செய்வது மிக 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 முக்கியம். அந்த நேரத்தில் போக முடியலைனாலும் பரவாயில்ல, உங்களால் கோயிலுக்கு போக முடியலைனாலும் வீட்டிலிருந்தே நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். வீட்டில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய லிங்கம் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த லிங்கத்திற்கு இன்னைக்கு பிரதோஷ வேளையில் பன்னீரால் அபிஷேகம் செய்யணும். சிவலிங்கத்திற்கு எளிமையான முறையில் அலங்காரம் செய்து எளிமையான நெய்வேத்தியம் ஏதாவது ஒன்று வைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த அபிஷேகம் செய்த பன்னீரை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு அருகம்புல் பிச்சு போடுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம், ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம், ஓம் சிவ சிவ சிவாய நம ஓம். இந்த மந்திரத்தை 108 முறை நீங்கள் சொல்லணுங்க. இதை சொல்லிட்டு தீபதூபம் காட்டுங்க. அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய பன்னீர் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தீபதூபம்லாம் காட்டினதுக்கப்புறம் நெய்வேத்தியத்தை படைச்சிட்டு வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டு மற்றவங்களுக்கும் நீங்கள் கொடுங்க. இதை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் இப்போ கிண்ணத்தில் நீங்கள் அந்த அபிஷேகம் பண்ண பன்னீர் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய அருகம்புல் எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்திலோ அல்லது நகை வைக்கக்கூடிய இடத்திலோ இல்லை பர்ஸில் கூட நீங்கள் இந்த அருகம்புல்லை வச்சுக்கலாம். அருகம்புல்லுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குங்க. அது செல்வ வளத்தை பெருக்கி கொடுக்கக்கூடியது. அதுவும் இந்த நேரத்தில் பிரதோஷ வேளையில், அதுவும் இன்னைக்கு திங்கட்கிழமையில் வளர்பிறையில் பிரதோஷ வேளையில் நம்ம செய்த அபிஷேகம் இருக்குது பார்த்தீங்களா, பன்னீரால் செய்த அபிஷேகத்தில் நம்ம போட்டு வச்சுருந்தோம். அந்த அருகம்புல்லுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. இதை வைக்கும் பொழுது நிச்சயமாக நம் வீட்டில் இருக்கக்கூடிய பண தட்டுப்பாடுங்கிறது குறையும், பணத்தடை நீங்கும், பண வரவு அதிகரிக்கும். அதுக்கப்புறம் அந்த லிங்கத்தில் அந்த அபிஷேகம் மீதி அபிஷேகம் பண்ண அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த அருகம்புல்லை எடுத்து வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்கள் வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. உங்ககிட்ட மாவிலை இருந்துச்சுன்னா பாருங்கள், அப்படி இல்லை அப்படின்னாக்கா வெற்றிலை கொண்டு கூட நீங்கள் அதை தெளிக்கலாம். வெறும் கையால் தெளிக்காதீங்க. அப்படி வெற்றிலையும் இல்லை அப்படின்னாக்கா அருகம்புல் ஒரு கொத்தாக எடுத்து வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. இது போல் நம்ம செய்யறதுனால நம் வீட்டில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பு உண்டாகும். பணம் உங்ககிட்ட வந்து லிங்கம் இருந்தது அபிஷேகம் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. அப்படி இல்லைனாக்கா படம் வைத்து வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானோட படம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. அப்போ பன்னீரை வச்சு இதே போல் பண்ணுங்க. கட்டாயம் மறக்காமல் கோவிலுக்கு உங்களால் போக முடியலைனாலும் கோவிலுக்கு பன்னீர் வந்து ஒரு பாட்டில் இன்னைக்கு வாங்கி கொடுங்க. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கான முக்கியத்துவம் இருக்குங்க. சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர். அதனால் அவருக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு அபிஷேகத்திற்கும் நமக்கு பல மடங்கு பலனை கொடுப்பாங்க. சிவபெருமான பிரதோஷ நாளில் எளிமையாக இப்படி வழிபாடு செய்யறதுனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே தீர்றதோட செல்வ வளத்தோட வாழக்கூடிய ஒரு யோகத்தையும் நமக்கு அருள்வாங்க சிவபெருமான். நிச்சயமாக முழு நம்பிக்கையோட இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. கட்டாயம் முடிந்தால் கோவிலுக்கு போய் பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியாத பட்சத்தில் வீட்டில் பிரதோஷ வேளையில் இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செய்யுங்க. கட்டாயம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரித்திரியம் வறுமை அனைத்துமே நீங்கி உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்மறை ஆற்றல்களும் விலகும். செல்வ செழிப்போடையும் சந்தோஷமாகவும் நீங்கள் வாழலாம். மறக்காமல் இந்த வழிபாடை இன்றைய தினம் செய்ய மறக்காதீங்க. இந்த ஒரு தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நிச்சயமாக இந்த ஒரு வழிபாட்டை இன்றைக்கி மறக்கவே மறக்காதீங்க. ரொம்ப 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 விசேஷமான நாள் திங்கட்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய பிரதோஷம். கட்டாயம் செய்யுங்க, சிவ வழிபாடு செய்யுங்க. செல்வ செழிப்போடு வாழறதுக்கு சிவபெருமானை நம்ம பற்றினாலே போதுங்க. கண்டிப்பாக சிவபெருமான் நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பை கொடுப்பாங்க. சிவபெருமான்டேந்து வந்து செல்வ செழிப்பு அடைந்தவங்க தான் மகாலட்சுமி தாயார், குபேரர்லாம். அதனால் எல்லாருக்கும் வழங்கின சிவபெருமான் நமக்கும் நல்வாழ்க்கையை கண்டிப்பாக கொடுப்பாங்க. வேறொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.